என் அன்பு தங்கமே, மகா சிவராத்திரியினுடைய இந்த இரவில் உனக்கு கிடைத்திருப்பது சாதாரண வாக்கு அல்ல. அந்த ஈசன் வாக்கு. தேடி வந்த அதிர்ஷ்ட வாக்கினை நீ நிச்சயமாக தட்டிவிட்டு விடாதே. அந்த சிவபெருமான் இந்த இரவில் உன்னை தேடி வந்து உனக்கான இந்த வார்த்தைகளை கொடுக்க வேண்டும் என்று வந்திருக்கிறார். பேரதிர்ஷ்டத்தை உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்த வேண்டும் என்றும் இந்த நாளில் அவரை வணங்கியதற்கான பலனை உனக்கு கொடுக்க வேண்டும் என்றும் அவர் வந்திருக்கின்றார். உன்னை தேடி வந்திருக்கின்ற இந்த நேரத்தில் அவரின் அன்பை முழுமையாக பெற்றுக்கொள். எந்த இடத்திலும் தயங்காமல், எந்த நிலையிலும் வருந்தாமல் உனக்கான நன்மைகளை முழுமையாக பெற்றுக்கொண்டு அவரின் அன்பை பெற்றுக்கொண்ட மகிழ்ச்சியோடு இந்த நாளை கடந்து வர வேண்டும். சதா சர்வகாலமும் அந்த ஈசனே கதி என்றிருக்கின்ற உனக்கு இன்று அவரினுடைய ஆசிகள் கிடைக்காமல் போய்விடுமா என்ன? ஓம் சிவாய நமக என்று என் பிள்ளை சொல்லிக்கொண்டே இந்த இரவை கடந்து வந்து கொண்டிருக்கின்றாய். உனக்கு சிவனின் அன்பு கிடைக்கவில்லை என்றால்தான் ஆச்சரியப்பட வேண்டும். ஏனென்றால் அவர் மீது நீ வைத்திருக்கின்ற நம்பிக்கை அத்தனை பெரியது. உன்னை ஆட்டி படைத்த பல தீய விஷயங்களிலிருந்து உன்னை காப்பாற்றி இருக்கின்றார் அந்த சிவன். ஈசனின் அன்பு உனக்கு இன்று எப்படியெல்லாம் கிடைத்திருக்கிறது என்பதனை அவர் மூலமாகவே நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அதனை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்ப்பது இந்த வராகி எனக்கு கிடைத்த பாக்கியம். சிவபெருமானினுடைய அன்பை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கின்ற பாக்கியத்தை எனக்கு கொடுத்த அந்த ஈசனுக்கு நான் நன்றி தெரிவித்துக் கொண்டு அந்த ஈசன் வாக்கினை இப்பொழுது உன் முன்னால் உனக்கு கொடுக்கின்றேன். என் குழந்தையே, அப்பன் சிவன் என்னை நாடி வந்து என் முன்னால் இருக்கின்ற என் பிள்ளை, உன்னுடைய வாழ்க்கையில் அத்தனை நல்ல விஷயங்களும் நடக்கப் போகின்றது. இந்த மகா சிவராத்திரியில் என்னை வணங்கி என்னிடத்தில் நீ சொன்ன அத்தனை விஷயங்களும் சர்வ நிச்சயமாக உன் வாழ்க்கையில் உனக்கு நிறைவாக கிடைத்தே தீரும். உனக்கு இன்னல்களை கொடுத்தவர்களையும் சோதனைகளை கொடுத்தவர்களையும் இந்த இரவில் மறந்துவிட்டு என்னையே கதி என்று நிற்கின்ற உனக்கு இவர்கள் கொடுத்த அத்தனை சோதனைகளிலிருந்தும் நிறைவான விடுதலை விரைவாக கிடைக்கும். ஒவ்வொரு நாளும் நீ பட்ட கஷ்டத்திற்கெல்லாம் பலனுண்டு.
சிவனே கதி என்று இருக்கின்ற உனக்கு வாழ்க்கையில் வந்திட்ட சோதனைகள் அத்தனையும் முடிந்துவிடப் போகின்றது. இனிமேல் நீ அனுபவித்த சோதனைகளுக்கெல்லாம் சேர்த்து வைத்து உனக்கு நன்மைகள் நடக்கப் போகின்றது. உனக்காக என்னவெல்லாம் நான் கொடுக்க வேண்டும் என்று முடிவெடுத்து வைத்திருக்கின்றேனோ அதையெல்லாம் உன்னுடைய கைகளில் ஒட்டு மொத்தமாக ஒப்படைக்க வேண்டிய தருணமும் வந்துவிட்டது. இந்த மகா சிவராத்திரியில்தான் அது உனக்கு நடக்க வேண்டும் என்றிருக்கும் பொழுது அதை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாதல்லவா? அதனால் எப்பொழுதும் போல நீ நினைத்ததை எல்லாம் சாதித்து உனக்கான நன்மைகளை எல்லாம் கொடுக்கின்ற இந்த சிவன் உன் முன்னால் நிற்பதை முதலில் உணரத் தொடங்கு. சிவராத்திரியில் இந்த வாக்கினை கேட்கின்ற பிள்ளைகள் எல்லோருமே பேரதிர்ஷ்டசாலிகள். ஒரு நொடி உன்னுடைய கண்களை மூடிக்கொள். சிவபெருமானினுடைய ரூபத்தை உன் கண் முன்னால் கொண்டு வா. நிச்சயமாக உன்னுடைய மனக்கண்ணில் இந்த சிவனின் ரூபம் தோன்றும். சிவன் எப்படியெல்லாம் உன் கண் முன்னால் தோன்றியிருக்கின்றாரோ அப்படியெல்லாம் நீ நினைத்து கொண்டு அவரை மனதார கையெடுத்து வணங்கு. இப்பொழுது உன் மனதில் இருக்கின்ற தேவையற்ற விஷயங்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகியது. உனக்குள் நல்ல விஷயங்களை நான் ஏற்படுத்தி இருக்கின்றேன். நீ இந்த இரவில் உன்னை ஆட்டி படைத்த எல்லா பிரச்சனைகளும் உன்னை விட்டு நீங்கிவிட்டது என்பதனை மனதார உணர்ந்து கொண்டு உன்னை சுற்றி நடக்கின்ற நல்ல விஷயங்களை பற்றி மட்டும் நீ சரியாக யோசிக்க தொடங்கு. உன்னோடு நான் இருப்பதை நீ உணர வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த தருணத்தை நீ நிறைவாக புரிந்து கொள்ள வேண்டும். எதிர்வரக்கூடிய நாட்களில் உனக்கு என்ன நடக்கிறது என்பதனை சற்று நீ தெளிவாக ஏற்றுக்கொள்ள எப்பொழுதுமே தயாராக இருக்க வேண்டும். எம்பெருமான் சிவன் என்னை காப்பான் என்று சொல்லிவிட்டால் மட்டும் போதுமா? சிவன் முன்னால் அமர்ந்து விட்டால் மட்டும் போதுமா? எந்த கள்ள கபடமும் இல்லாமல், யாருக்கும் எந்த துரோகமும் செய்யாமல் உன் மனது என்னை நாடி வந்திருப்பது உண்மை என்றால் நிச்சயமாக உனக்கு நல்லது நடந்தே தீரும். தடுப்பவர் எவரும் இங்கு கிடையாது. சிவன் நினைத்து விட்டால் அதை தடுக்க எவனுக்கு இங்கு அதிகாரம் இருக்கின்றது? இந்த ஈசன் பார்வை உன் மீது விழுந்து விட்டது. நான் உன்னுடைய வாழ்க்கையை உன் கைகளில் ஒப்படைக்கும் வரை ஓய்ந்து விட மாட்டேன். உன்னை ஆட்டி படைத்த பிரச்சனைகள் அத்தனையும் நான் கொடுத்தது என்றால் இதிலிருந்து விடுபடுகின்ற அத்தனை தீர்வுகளையும் நானே கொடுப்பேன்.
இந்த சூழ்நிலையிலிருந்து உனக்கு நல்ல மாற்றத்தை நானே கொண்டு வந்து கொடுப்பேன். உன்னால் முடியாது என்று நினைத்து நீ கைவிட்ட விஷயங்கள் அத்தனையையும் நல்லபடியாக தொடங்கு. நிச்சயமாக உனக்கான நன்மைகளை அது கொடுக்கும். நிச்சயமாக உனக்கான நல்ல விஷயங்களை அது உனக்கு நிறைவேற்றி கொடுக்கும். எந்த நேரத்திலும் எதையும் நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் இனி உன்னை தேடி வருகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் நிச்சயமாக உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ உணர வேண்டும். சிவனை கையெடுத்து வணங்கி இருக்கிறாய் இந்த சிவராத்திரியில். இந்த மகா சிவராத்திரியில் நான் உன்னோடு இருந்து உனக்கு தர நினைக்கின்ற வெற்றி என்றும் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னால் மறக்க முடியாத மிகப்பெரிய வெற்றியாக இருக்கும். வாழ்க்கை கொடுத்த கஷ்டங்களுக்கெல்லாம் சோர்ந்து போனால் சந்தோஷத்தை யார் அனுபவிப்பது? உனக்கு கிடைக்கின்ற நல்ல விஷயங்களை எல்லாம் யார் பெறுவது? இத்தனை காலமும் உனக்கு நான் என்ன கொடுக்கிறேன், ஏது கொடுக்கிறேன் என்பதனை தெளிவாக உணர்ந்து விட்டாயானால் உன்னோடு நான் இருக்கின்ற இந்த தருணங்கள் எல்லாம் உன்னை சூழ்ந்து வந்து உன்னை ஆட்டி படைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதிர்பாராமல் உனக்கு கிடைக்கின்ற இந்த நன்மைகளை எல்லாம் நீ சரியாக பெற்றுக்கொள். சிவனின் அன்பு உன் வாழ்க்கையில் இருக்கிறது என்பதனை முதலில் நீ முழுமையாக புரிந்து கொள். நான் இருந்து உனக்கு கொடுப்பதையெல்லாம் நினைத்து பெருமகிழ்ச்சியோடு இரு. நல்ல நேரத்தில் உன்னை தேடி வர நான் எப்பொழுதும் உனக்காக தயாராக இருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். இனி எல்லா மாற்றங்களும் உனக்கான மிகப்பெரிய திருப்பங்களை கொடுக்கும். எல்லா விஷயங்களும் இனி இந்த வாழ்க்கையில் உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நிலையில் உனக்கு இந்த ஈசன் கண்களில் பட்டிருக்கின்ற இந்த நேரம் இனி உன் வாழ்க்கையில் பொன்னான நேரத்தை உருவாக்கி கொடுக்கும் என்பதனை உணர்ந்து கொள். ஈசனின் அன்பு உனக்கு என்றும் என்றென்றும் நிலையாக நிலைத்து நிற்கும். நான் ஒருபோதும் உன்னை விட்டு விலகிவிட மாட்டேன். என் குழந்தையே, ஈசனின் வார்த்தைகளை கேட்டாயல்லவா? அதுவும் இந்த மகா சிவராத்திரியில் அவரினுடைய அன்பு உனக்கு முழுமையாக கிடைத்திருப்பதை நீ உணர்ந்து விட்டாயல்லவா? இனி எதை நினைத்தும் நீ வருத்தப்பட வேண்டிய அவசியமில்லை. இனி எந்த விஷயத்தை நினைத்தும் நீ வேதனைப்பட வேண்டிய நியாயமில்லை.
உனக்கு நல்லதே நடக்கும். உன் வாழ்க்கையில் அந்த ஈசனின் அன்பு கிடைத்துவிட்ட பிறகு இனி எதற்கும் நீ வருந்த வேண்டிய அவசியமே கிடையாது. என் அன்பு குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.